ஒரு சூப்பரான பிளேஸுக்கு போகலாமா? வாங்க. வேறு எங்கேயும் இல்லை, என் வீட்டு மாடிக்கு தான். நான் உங்கள் ரோஷினி. நீங்கள் பார்க்குறது உங்களுடைய சேனலான Roshini Lifestyle Vlogs தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எதுக்கு நம்ம இப்போ மாடிக்கு போகிறோன்னா, எங்கள் அம்மா வந்திருந்த போது இந்த கப்பு கிழங்கு இருக்குல்ல, கப்பக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அதை வந்து வத்தல் போடுறதுக்காக கட் பண்ணி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு வெயிலில் காய வைக்கிறதுக்கு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க ஊருக்கு. ஸோ காலையிலேயும் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அது எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம இப்போ மாடிக்கு வர போகிறோம். மாடிக்கு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அது ஆக்சுவலி அது பார்த்திங்கன்னா நல்லா வெயிலேருந்து காயணும். அந்த காயறதுக்காக தான் நம்ம அதை வந்து இங்கே பாருங்கள் வெயிலில் வச்சுருக்கோம். துணியில் நல்லாவே இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் நல்லா காய வேண்டியது இருக்குது. ஸோ துணியில் அப்பா வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து நல்லா விரித்து வச்சுட்டு போக சொல்லியிருந்தோம். இதை வந்து நல்லா விரித்து வைக்கலாம் நம்ம இப்போ. பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா காய வேண்டியது இருக்குது. இதே மாதிரி இன்னும் ஒரு செட்டும் கூட இருந்துச்சு, எங்கே இருக்குன்னு தெரியலையே. இவ்வளோ தான் இருந்துச்சா? பாத்திரத்தையே காணும். கொடுத்த போது நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மாடிக்கு வரல. கொடுத்த போது நிறைய இருந்துச்சு. தட்டு காலியாக இருக்குது. தட்டில் வச்சுருந்தாங்களா? இப்போ இருங்க, தட்டு காலியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் இருந்துச்சான்னு தெரியலை. நீ ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கணும். ரொம்ப கம்மியாக இருக்குது. வத்தல் போட்டு கொடுத்த போது நிறைய இருந்துச்சு, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கே போச்சுன்னு தெரியல. நான் மாடிக்கு வந்து நான் பார்த்தேன். ஏன்னா ரெண்டு நாளாக அப்பாலாம் இருந்தனால அப்பாவும் சித்தும் தான் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம என்னன்னு போய் ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரி, ஒரு குட்டி vlog. யாரெல்லாம் இந்த மரவள்ளி கிழங்கு இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து நல்லா இப்போ வந்து இதை வந்து அம்மா கட் பண்ணி மஞ்சள் தூள் அப்புறம் வந்து உப்பு போட்டு நல்லா பாயில்டு பண்ணி அதை வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து ஒரு துணியில் விரித்து அதை வந்து நல்லா தண்ணி, அதாவது அந்த ஈர்ப்பு போகணும்ல, அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் போகிறதுக்கு வேண்டி துணியில் நல்லா காய வச்சுட்டு அடுத்த நாள் மாடியில் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இப்போ மாடியில் கிடந்து நம்ம சேலம் வெயிலுக்கு ஒரு மூணு நாளே போதும். சூப்பராக வந்து சேலம் வெயிலுக்கு நல்லா வந்து காஞ்சி கிடைக்கும். ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை சுருங்குமோ, அப்படி சுருங்குறதுக்கும் சான்சஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு லைட்டாக மிளகாய் தூள் சா அப்படி தூவி சாப்பிட்டா நம்ம இந்த மெரினா பீச் இந்த கோவில் திருவிழாக்கெல்லாம் போகும்போது நல்ல ஒரு பொரிய அந்த பொரிச்சு வச்சுருப்பாங்க தெரியுமா, இந்த என்ன சொல்லுவாங்க, வத்தல் மாதிரி பொரிச்சு வச்சுருப்பாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே மெரினா போகும்போது என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், மண்டைக்காடு கூட வரும்போது இதே மாதிரி அந்த வத்தல் வந்து பொரிச்சு வச்சுருப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் வந்து அப்பா வந்து சரி பொரித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் எல்லாம் கட் பண்ணி தந்துட்டு போனாங்க. பட் கம்மியாக இருக்குது, அது என்னன்னு தெரியல, என்னன்னு பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். திரும்ப அடுத்த minivlogல சந்திக்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.